நிறைய பெற்றோர்கள் ஃபேஸ் பண்ற ஒரு முக்கியமான பிரச்சனை தான் இந்த வீடியோ. குழந்தைங்க லேசான ஒரு சளி இருந்திருக்கும், நல்லா தான் விளையாடிட்டு இருந்திருப்பாங்க, தூங்கி இருப்பாங்க. ஆனா திடீர்னு நடு தூக்கத்துல எந்திரிச்சு காது வலிக்குதுன்னு சொல்லிட்டு அழுவாங்க. முக்கியமா அன்டைம்ல தான் அதிகமா அழுவாங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நாமளும் முழிச்சிட்டு இருப்போம். சம்டைம்ஸ் மெடிக்கல்ல போய் இயர் டிராப்ஸ் வாங்கி போடுவோம். ஆனாலும் ஒன்றும் கேட்காது. கொஞ்ச நேரத்துக்கு ரிலீஃப் கொடுக்கும், மறுபடியும் ஸ்டார்ட் மியூசிக் மாதிரி அழுக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது ஏன், எதனால சளி பிடிச்சா ஏன் காது வலிக்குது, இந்த மாதிரி வராம தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், என்ன மருந்து, இதெல்லாம் பத்தி தான் இந்த வீடியோ. நான் டாக்டர் VP Sivakumar, குழந்தைகள் நல மருத்துவர், Janya Child Clinic சென்னையில இருந்து உங்ககிட்ட. சளி பிடிச்சா ஏன் காது வலிக்குது அதை முதல்ல பார்ப்போம். ஆக்சுவலி நிறைய சம்பந்தம் இருக்கு சளிக்கும் காதுக்கும். அதனாலதான் காது மூக்கு தொண்டைக்குன்னு தனியா ஒரு டாக்டரே வச்சிருக்காங்க, ENT. So காது மூக்கு தொண்டை மூணுக்குமான மெயின் கனெக்ஷன் மிடில் இயர் டியூப்னு ஒன்று சொல்லுவோம், யூஸ்டேஷன் டியூப். அந்த டியூப் என்ன பண்ணும்னா மூக்குடைய பின்புறத்துல இருந்து காது ஜவ்வுக்கு பின்பக்கம் போய் கனெக்ட் ஆகும். ஸோ காதை மொத்தமா மூணு பாகமா பிரிக்கிறாங்க. வெளிக்காது, நடுக்காது, உட்புறக்காது. அந்த உள்ள இருக்கிற காது வந்து பிரெயினோட சம்பந்தப்பட்டது. அங்கதான் நம்ம கேட்கும் திறனுக்கு உண்டான முக்கியமான மெஷின் டிவைஸ் உள்ளார இருக்கு. ஸோ இதை பாதுகாக்கிறதுக்கு தான் நடுக்காதுன்னு சொல்றது. இந்த நடுக்காது என்ன பண்ணும், வெளிப்புறத்தோட ப்ரெஷர் டிஃபரன்ஸ் எல்லாம் பிரெயினுக்கு கொண்டு போகாத மாதிரி பார்த்துக்கிட்டு அந்த டியூப் வழியா மூக்குக்கு போய்க்கும். ஸோ அது இல்லாம உள்ள இருக்கிற காதை பாதுகாவலனா ஒரு செக்யூரிட்டி மாதிரி அந்த மிடில் காது பார்த்துக்கும். ஸோ மிடில் காதுல இருந்து தான் டியூபு நம்ம மூக்குக்கு பின்னாடி போகுது. இது மெயினா நம்ம கிருமிகள் எதுவும் உள்ள நுழையாம பாத்துக்கிறதுக்கு, கேட்கும் திறன் பாதிப்படையாம பாத்துக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் முக்கியமான ரோல் பண்ணுது. ஸோ ஆனா என்னன்னா சில நேரம் காவலாளியே அடி வாங்குற மாதிரி இந்த மிடில் இயர் டியூப்லயே இன்ஃபெக்ஷன் வந்துடும். அதனாலதான் குழந்தைங்களுக்கு காது வலி, சீலு, ஜவ்வு வீங்கிறது, வலிக்கிறது, இது எல்லாமே நடக்குது. ஸோ இதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும், மூக்குல இருந்து காற்று நேரா போய் லங்ஸுக்கு போகுது. அந்த ஏரை பியூரிஃபை பண்றதுக்கு, ஃபில்டர் பண்றதுக்கு, ப்ரெஷர் டிஃபரன்ஸ் இல்லாம பாக்குறதுக்கு சைனஸும் ஒன்று இருக்கு, பிளஸ் காதுக்கு பக்கத்துல இருக்க அந்த டியூபும் இருக்கு. ஸோ இது எல்லாமே இன்டர்லிங்க்டு, ஒரு கனெக்டட் நெட்வொர்க் மாதிரி. ஸோ ஒன்னு அடி வாங்கினா இது பக்கத்துல இருக்க எல்லாமே அடி வாங்கும்னு வச்சுக்கலாம். ஒண்ணுக்கு ஒண்ணு உறுதுணையா இருக்கும். ஆனா ஒண்ணுல இன்ஃபெக்ஷன் வந்தா எல்லாத்துக்கும் பரவிடும். ஸோ சளி இருமலை நம்ம லேசில் கண்டுக்காம விட்டுறக்கூடாது. அப்புறம் இன்னொன்று முக்கியமா கன்ஜசன், கன்ஜசன், கன்ஜசன் சொல்லுவோம். Chest congestion, nose congestion, ear congestion, sinus congestion. கன்ஜசன்னா என்ன? ஒண்ணும் இல்ல, கூட்டமா இருக்கிறத தான் கன்ஜஷன் சொல்றோம். டிராபிக் கன்ஜஷன் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி உடம்புல ஏதாவது ஒரு கிருமியோ டஸ்டோ அலர்ஜியோ உள்ள நுழைஞ்சதுன்னா ரத்த நாளங்கள் நிறைய போய் அங்க இருக்கிற கிருமிகளை இது கண்ட்ரோல் பண்ண நினைக்கும், கிருமிகளை அழிக்க நினைக்கும். ஸோ அதனாலதான் கன்ஜஷன் நடக்குது. ரத்த நாளங்கள் நிறைய பல்கி பெருகி அந்த இடத்துல இருக்க கிருமியை அழிக்கும். ஸோ நோஸ் பிளாக்கே அதனால தான் ஆகுது. நமக்குள்ளார ஏதாவது ஒரு கிருமியோ டஸ்ட்டோ உள்ள போயிடுச்சுன்னு வைங்க, நார்மலா நம்ம மூக்கு அடைக்குமா? அடைக்காது. ஆனா ஏதாவது சளி பிடிச்சா மூக்கு அடைக்கும். ஏன்னா அந்த மூக்குல அந்த கிருமி போற பாதையில ரத்த நாளங்கள்லாம் வீங்கி பெருசாயிக்கும். ஸோ அதனாலதான் நமக்கு பிளாக்கே ஆகுது, நேசல் பிளாக் ஆகுது.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐயில ஒரு இன்ஃபெக்ஷன் தான் கண்ணு ஃபுல்லா ரெட் ஆகுது, கன்ஜஷன் கன்ஜங்டிவைட்டிஸ்னு சொல்றோம். என்ன அது? அங்க ரத்த நாளங்கள் நிறைய பலனால தான் ரெட் கலர்ல கண்ணு தெரியுது. ஸோ அதே மாதிரி தான் மூக்கு, தொண்டை, இந்த மிடில் இயர் டியூப்லையும் சில நேரங்களில் கிருமி உள்ள போனதும் அந்த பிளட் வெசல் எல்லாம் வீங்கிக்கும், ப்ரெஷர் டிஃபரன்ஸ் கொடுக்கும். ஸோ இந்த ப்ரெஷர் அங்கோட விடாது, நேரா காதுக்கு வந்து நமக்கு காது வலி பயங்கரமா பின்னி பெடல் எடுக்கிற மாதிரி பண்ணிடும். இந்த காது வலி தான் நமக்கு முக்கியமான ஒரு அறிகுறி. சளி நிறைய ஆயிருச்சு, மேல் பகுதியில சளி நிறைய ஆயிருச்சுங்கிறது அர்த்தம். யூஸ்வலி லங்ஸ்ல சளி இருந்தா நமக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிடும். இருமுறான் டாக்டர், அப்படியே ஒரே நெஞ்சு சளியோட இருமுறான், அப்படியே வாமிட் பண்றான், அதுல அப்படியே சளி சளியா கொத்தா வருதுன்னு. ஆனா இந்த லேசான சளி காதை அஃபெக்ட் பண்றது வந்து நமக்கு அந்த வலி இல்லைன்னா தெரியவே தெரியாது. நல்ல வேளை கடவுள் அந்த காது வலியை உண்டு பண்ணியிருக்கான், இல்லாட்டி நேரா அந்த இன்ஃபெக்ஷன் நடுக்காதுல இருந்து உள்காதுக்கு போய் மூளையவே அஃபெக்ட் பண்ணிடும். ஸோ இந்த வலி நல்லதுதான், நமக்குள்ளார ஒரு கிருமி இருக்கு, இன்ஃபெக்ஷன் இருக்குங்கிறத நமக்கு எடுத்து காமிக்குது. ஸோ அப்ப நாம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் முடிஞ்ச அளவுக்கு சளி பிடிக்காம பாத்துக்கணும். குழந்தைகளா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, இதே ரூல் தான். சளி பிடிக்காம இருக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள் பார்ப்போம். முக்கியமா அலர்ஜி தன்மை. So dust, smoke, pollen grains, அப்புறம் காக்ரோச், டஸ்ட் மைட்ஸ், இதுக்கெல்லாம் கூட நிறைய பேருக்கு அலர்ஜி வரும். ஸோ இதெல்லாம் இல்லாம நாம பாத்துக்கிறது நல்லது. அது இல்லாம ஊதுபத்தி புகை, சென்ட், பர்ஃப்யூம், டியோட்ரண்ட் இதெல்லாம் அடிக்காம பாத்துக்கிறதும் ரொம்ப முக்கியம். அதை விட குழந்தைங்க வந்து கொஞ்சம் ஹை ரிஸ்க் அடல்ட்ஸை காட்டிலும். ஏன்னு பாத்தீங்கன்னு வைங்களேன், குழந்தைங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி பெரியவங்களை காட்டிலும் கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஃபர்ஸ்ட் ரீசன் அது, அது உங்களுக்கே தெரியும். ஆனா இன்னொன்னு, இந்த இயர் டியூப்னு நான் சொன்னேன் இல்லையா, அதான் மூக்குக்கும் காதுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு குழாய், ஒரு பைப்பு. அந்த டியூபுக்கெல்லாம் வந்து ஒரு உயர்ந்த பொசிஷன்ல இருந்து அப்படியே ஸ்லாண்டா கீழே இறங்கும். ஸோ அதனால டக்கு டக்கு டக்குன்னு இன்ஃபெக்ஷன் போகாது. ஆனா குழந்தைங்களுக்கு அந்த டியூப் வந்து ரொம்ப குறுகுனதா, ரொம்ப நேரோவாகவும் ஸ்ட்ரெயிட்டாகவும் ஜாயின் ஆயிக்கும். ஸோ அப்படி ஸ்ட்ரெயிட்டா ஜாயின் ஆகிறனால ஈஸியா மூக்குல இருக்க கிருமி டக்குன்னு பைபாஸ் ஆகி உள்ள போய்க்குது. அது இல்லாம குழந்தைங்க பாத்தீங்கன்னா 1 இயர் வரைக்கும் மெயினா படுத்துக்கிட்டே தான் பால் குடிக்கிறாங்க. ஸோ ஃபிளாட் பொசிஷன்ல படுத்துக்கிட்டு பால் குடிச்சா நேரா மூக்குல இருக்கிற, யோசிச்சு பாருங்க, உங்க தலை இப்படி கீழே கொஞ்சம் மூக்குல இருந்து டைரக்டா காதுக்கு தான் போய் கனெக்ஷன் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனாலதான் பால் குடிக்கிற குழந்தை, அதனாலதான் 1 இயருக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது, அடிக்கடி சளி பிடிச்சா காது வலிக்குது. அதுலயும் பாட்டில் பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு, ஈஸியா அந்த காத்தும் நம்பி வர்றனால நிறைய பேருக்கு காதுல தான் சளி பிடிக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பாட்டில் பால் குடிக்காதீங்க. அப்படி இருந்தாலும் அதை ஏரெல்லாம் புஷ் பண்ணிட்டு பாட்டில் பால் கொடுங்க. அது இல்லாம உயர்ந்த வச்ச பொசிஷன்ல தான் நம்ம பாலை குடிக்கணும். பிளாட்டா சரிசமமா வச்சு கொடுக்க கூடாது, கொஞ்சம் ஸ்லாண்ட்ல வச்சு குழந்தைக்கு பால் கொடுங்க. அப்பதான் பிள்ளைக்கு சளி பிடிக்காது. சில பேருக்கு அது மட்டும் இல்ல, காது வலிக்கிறது மட்டும் இல்ல, இந்த ஏரியாவே அப்படியே வீங்கின மாதிரி இருக்கும். அந்த தொட்டா கூட ரொம்ப அழுகும். இதை தான் நம்ம பெரியவங்க கூட சில பேர் உரம் விழுந்துருச்சு குழந்தை, அதனாலதான் அழுதுகிட்டே இருக்குன்னு அந்த இடத்துல மசாஜ் பண்ண மாதிரி நீவி விடுவாங்க. அப்படி நீவி விடும்போது சில நேரம் அந்த ப்ரெஷர் டிஃபரன்ஸ் சரியாகும். அதனால குழந்தைங்க கொஞ்சம் அழுகையை நிப்பாட்டுறாங்க. சரி, இது வராம எப்படி நம்ம பாத்துக்கிறது? முடிஞ்ச அளவுக்கு காது வலி இருக்கிறப்பயாவது என்ன பண்ணலாம்னா, வீட்டு வைத்தியம் மாதிரி குழந்தையுடைய ஹெட்டை கொஞ்சம் எலிவேஷன்ல ஒரு சின்ன சாஃப்ட் பில்லோவை தலை பக்கம் வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த ப்ரெஷர் டிஃபரன்ஸ் பெருசா காதை ரீச் பண்ணாது. அப்புறம் அந்த காது சுத்தி இருக்கிற பகுதியில சுடு தண்ணியில ஒத்தட மாதிரி வைக்கலாம். அப்படி வச்சீங்கன்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் இதமா பதமா இருக்கும். அங்க ஏதாவது கெட்டி சளி இருந்தாலும் கரையிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். அப்புறம் ஆவி பிடிக்கிறது, ஒரு 1 இயர்க்கு மேல இருக்க குழந்தைங்கன்னா தாராளமா ஆவி பிடிக்க சொல்லலாம். அப்பயும் அந்த பிரஷர்லாம் ரிலீஸ் ஆயிக்கும். அதுக்கப்புறம் இந்த சலைன் டிராப்ஸ், மூக்குல டிராப்ஸ் போடுறது. சலைன் டிராப்ஸ் போடுறதுக்கு நீங்க டாக்டரே கேட்க வேண்டியதில்லை, அது தூய்மையான உப்பு தண்ணி தான், அதனால எந்த வித ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ அந்த சலைன் டிராப்ஸ் போட்டுட்டு அதை ஒண்ணு அதை சக் பண்ணி எடுக்கலாம் அந்த சக்கரை வச்சு, இல்லாட்டி கூட வெறும் சலைன் டிராப்ஸ் போட்டா கூட இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அந்த ப்ரெஷர் டிஃபரன்ஸ் சரியாகும், அந்த மிடில் இயர் கிளியர் ஆயிக்கும். அது தவிர வலினால தான் அர்த்த ஜாமத்துல ஆஸ்பத்திரி தேடி அலைய வேண்டியதில்லை. அட்லீஸ்ட் ஒரு பேரஸ்டமாலை முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகலாம். ஸோ பேரஸ்டமால்ங்கிறது காய்ச்சலுக்கு மட்டும் இல்ல, உடம்புல எந்த வலினாலும் அது கேட்கும். அது ஃபீவருக்கும் கேட்கும், வலிக்கும் கேட்கும், டெம்பரரியா. ஸோ அந்த 4 to 6 hours gap வரைக்கும் குழந்தைய சஃபர் பண்ணாம, பெயினோட சஃபர் பண்ணாம நம்மளால பாத்துக்க முடியும். ஸோ பேரஸ்டமால் கொடுங்க, அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போங்க. எந்த ரீசனால அழுதாலும் பேரஸ்டமால் ஒர்க் ஆகும். சரி, எப்போ அர்ஜென்ட்டா உடனடியா டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகணும்? ரொம்ப ஹை ஃபீவரோட காது வலிக்குது, இல்ல காதுல இருந்து சீலே வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் சில குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சா காது கேட்கலம்பாங்க, பக்கத்துல இருந்து பேசினா கூட சத்தமா பேசினாதான் கேக்குது அப்படிங்கிற ஃபீலிங் இருந்தாலும் சளினால காது வலிச்சு காது பிரஷர் டிஃபரன்ஸ்னால காதோட கேட்கும் திறன் கம்மியா இருக்குங்கிறத நம்ம உணரணும். ஸோ அதனால காதுல சீலு காதுல வலினா நாம இக்னோர் பண்ணக்கூடாது. அதோட காது கேட்கும் திறன் ஏதாவது அஃபெக்ட் ஆகாம பாத்துக்கிறது தான் நம்மளுடைய முக்கிய கடமை. இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுதான் நம்மளை மோட்டிவேட் பண்ணி இன்னும் பல தகவல்களை உங்ககிட்ட ஷேர் பண்ண வைக்கும்.